அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இவ்வளவு அழகான வழிகாட்டல்கள் இஸ்லாத்திலே இருந்தாலும் நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்றோ மனிதன் அநியாயக்காரனாகத்தான் இருக்கிறான். தன்னுடைய உடம்பை பாதுகாத்துக் கொள்ள தெரியாத, தன்னுடைய ஆரோக்கியத்தை கட்டிக்காக்க தெரியாத, தன்னுடைய கரத்தை கொண்டே தனக்கு அழிவை ஏற்படுத்திக் கொள்கிற நிலையில் மனிதன் இருக்கிறான். அதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுக்களை நான் பின்னால் உங்களுக்கு சொல்கிறேன். அன்பார்ந்தவர்களே, அடுத்தது அல்லாஹ் என்ன செய்கிறான்? மனிதன் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் வைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு என்ன தெரியுமா? கலா கதிர். கலா கதிர் இருக்குதே சகோதரர்களே, நல்லது நடப்பதாக இருந்தாலும் உலகத்தில் ஒரு கெட்டது நடப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்க வேண்டும் என்பது கலா கதிர். ஒரு மூமின் அல்லாஹ்வை பற்றி நம்ப வேண்டிய அகீதாவுடைய ஆறு அம்சங்களுள் மிக பிரதானமான ஒன்று என்ன? உலகத்தில் ஒரு நல்லது நடப்பதாக இருந்தாலும் கெட்டது நடப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்கும் என்று முடிவெடுப்பது. இந்த கலா கதிரை ஏன் islam வைத்திருக்கிறது? அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அல்லாஹ் ஒரு காரணத்தை சொல்கிறான். என்ன தெரியுமா அது? சூரத்துல் ஹதீதுடைய இருபத்தி மூன்றாவது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், லிகைலா தஅஸௌ அலாமா ஃபாத்தகும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? உங்களுக்கு அல்லாஹ் தந்ததை கொண்டு நீங்கள் பெருமைப்படவும் கூடாது, எல்லை மீறி சந்தோஷப்படவும் கூடாது. உங்களுக்கு இழந்த ஒன்றுக்காக நீங்கள் எல்லை மீறி கவலைப்படவும் கூடாது. இதற்குத்தான் கலாக்கதிரை நம்புங்கள் என்ற அடிப்படையை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு அதிகமான மனிதர்கள் நோயாளி போ நோயாளியா போறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? அல்லாஹ்வுடைய கதிரை சரியாக புரிந்து கொள்வதில்லை, அல்லாஹ்வுடைய முடிவுகளை சரியாக ஏற்றுக்கொள்வதில்லை. புள்ள ஆறு மாச புள்ள, கல்யாணம் முடிச்சு அஞ்சு வருஷம் புள்ள இல்ல, ஆறாவது வருஷம் ஒரு புள்ள கிடைச்சது. அந்த புள்ள ரெண்டு மாசத்துல மவுத் வச்சுக்கோங்களேன், ரெண்டு மாசத்துல மவுத்து. இது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு சோதனை. என்ன பண்ணணும் ஒரு முஃமின்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தானே, அஜபல் லி அம்ரில் மூமின், ஒரு மூமினுடைய கர்மம் எல்லாம் ஆச்சரியமானது, இது ஒரு மூமினுக்கே தவிர நடக்காதுண்டாங்க. எப்படி சொன்னாங்க? அவனுக்கு ஒரு நல்லது நடந்தா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு நடந்ததுன்னு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு போயிடுவான். ஒரு கெட்டது நடந்தது, ஒரு மோசமானது நடந்தா பொறுமையாயிருப்பான், அது அவனுக்கு நல்லதா அமையும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். என்ன? அல்லாஹ் தந்த புள்ளைய அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், நாம் பொறுமையா இருப்பேன்டா ஒன்று உலகத்திலே அல்லாஹ் அதற்கு என்ன செய்யலாம், பல குழந்தைகளை எங்களுக்கு பிரதியீடாக தரலாம், அல்லது எங்களுடைய பொறுமைக்காக அல்லாஹ் சுவர்க்கத்தை தரலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? ஒரு குழந்தையை இழந்தால், இரண்டு குழந்தையை இழந்தால் அது நரகத்துக்கு தடையாக இருக்கும் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, பொறுமை இருந்தால் நன்மை கிடைக்கும். அடுத்தது என்ன தெரியுமா நன்மை? சில பேர் இந்த புள்ளையை யோசிச்சு யோசிச்சே படுக்கையில் விழுந்துருவார். பார்க்கிறோமா இல்லையா?
புள்ளைய பத்தி யோசிச்சு யோசிச்சா படுக்கையில விழுந்துருவார். மனைவி இருபது வருஷம் முப்பது வருஷம் இரக்கமாக பாசமாக வாழ்ந்த மனைவி திடீர்னு தூங்கினவே எழும்ப மாட்டா, தூங்கின மனுஷி எழும்ப மாட்டா. இவர் திடீர்னு பொம்பளை மௌத்தாவினதை கண்டு அதுல சொக்காகி அவர் நாளைக்கு படுக்கையில விழுந்துருவார். எத்தனை பேரை பார்க்கிறோம் நாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் தந்ததை அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், இவ்வளவுதான். இந்த kalakadr ஐ புரிந்து கொள்கிற மனநிலை இருந்தால் நிறைய நோய்களிலிருந்தும் நிறைய துன்பங்களிலிருந்தும் பாதுகாப்பு பெறலாம் சகோதரர்களே. அதே போல பாருங்க, ஒரு மனிதர் பெரிய கோடீஸ்வரன், பெரிய பணக்காரன், என்ன நடக்குது? திடீர்னு லொஸ்ட் ஆகுறார், திடீர்னு லொஸ்ட் ஆகுறார். இந்த ஒரு மாசத்துல பெரிய மருந்து டப்பாவோட வாராரு. என்னப்பா பிரச்சனை? டிப்ரெஷன்ன்றாரு, மனநோயின்றாரு, தூக்கம் போகுது இல்லைன்றாரு, மருந்து குடிச்சாதான். என்னப்பா நடந்துச்சு வாழ்க்கையில? பொல்லு போட்டுட்டு போய்த்தானுங்களே, அதை யோசிச்சு யோசிச்சே வாழ்க்கை இப்படி போயிட்டுதுன்னு நோமலா சொல்றாரு. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் எடுத்துக்கொண்டான், அல்லாஹ் எனக்கு வழிகாட்டுவான் என்று உள்ளத்தை அமைதிப்படுத்தி கொண்டு போனால் அங்கே உடல் ஆரோக்கியத்துக்கான வழி இருக்கிறது, நோய் நொம்பலங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான வழி இருக்கிறது. இல்லண்டா என்ன நடக்கும்? உலகமே வானண்டு வெறுத்து போவாரு, செத்து போவண்டு போவாரு. ஆத்துல பாஞ்ச அந்த நேரத்துக்கு ரெண்டு பேரும் வந்து கரையில போட்டுருவான் தூக்கி. அங்க தண்ணி குடிச்ச குடிவைக்கு காலம் முழுக்க படுக்கையில நோயாளியா இருக்க வேண்டி வரும். எவனோ செஞ்ச ஒரு ஏமாத்துக்கும் எவனோ செஞ்ச ஒரு அநியாயத்துக்கும் என்ன பண்ணுவாரு? தன்னைத்தானே அழிவுல போட்டுக்கொள்ள போய் மோதுவோம் எதிலேயாவது. இந்த எக்ஸிடென்ட் ஆவினாரு, மௌத்தா போனா தப்பி, அதுவும் தப்பே இல்லாத மறுமை இல்லாத. ரெண்டாவது கை கால் உடஞ்சி இந்தா படுக்கையில் இருப்பாரு. என்னப்பா நடந்துச்சு? இவன்ட தொல்லையிலிருந்து நாங்க தப்போண்டு பார்த்தா இப்படி ஒன்று வந்து சேர்ந்துச்சுன்னு. மரத்துல இருந்து விழுந்தவனை மாடு குத்துறன்னு நோமலா சொல்லுவாரு. அன்பாண்டவர்களே, kalakadr ஐ சரியாக புரிந்து கொண்டால் நிறைய நோய்களிலிருந்தும் நொம்பலங்களிலிருந்தும் பாதுகாப்பு பெறலாம். சந்தோஷம். அன்பாண்டவர்களே, திடீரென்று சில நியமத்துக்கள் கிடைக்கும், திடீரென்று சில இன்பங்கள் கிடைக்கும். ஒரு மனிதன் அல்லாஹ் தந்தான் அல்ஹம்துலில்லாண்டா தப்பி. சில பேரு கிடைச்ச ஒரு சந்தோஷத்துக்கு என்ன செஞ்சிருவார்? திடீர்னு மயங்கி விடுவார். என்னப்பா பத்து லட்சம் சல்லி இன்றைக்கு லாபமா கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்தா பெசர் கூடி மயங்கி விழுந்திருக்காரு. சந்தோஷம் உச்சகட்டத்துக்கு போனது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, kalakadr ஐ பொருந்தி கொள்ளாததனால, சில முடிவுகளை அல்லாஹ் சொன்ன பிரகாரம் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதனால எல்லை மீறி சந்தோஷப்பட்டாலும் பிரச்சனை, எல்லை மீறி கவலைப்பட்டாலும் பிரச்சனை. அதனால் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் எல்லை மீறி கவலைப்படாமல் இருப்பதற்கும் எல்லை மீறி சந்தோஷப்படாமல் இருப்பதற்கும் இந்த அல்லாஹ்வுடைய முடிவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிற அழகான ஒரு வழியை அல்லாஹ் காட்டி தந்திருக்கிறானே. இஸ்லாமிய சமூகத்தில் தற்கொலை குறைவு உண்டு உலக ஆய்வறிக்கைகள் சொல்லுது. அன்பார்ந்தவர்களே, ஏன் தற்கொலை என்பது தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை தானாக அழித்துக் கொள்வது தற்கொலை. இதிலிருந்து முஸ்லிம் சமூகம் அதிகம் பாதுகாக்கப்படுதுண்டா அதற்கு காரணம் என்ன? அவர்களிடத்தில் இருக்கிற ஆழமான அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய முடிவுகளை ஏற்றுக்கொள்கிற அந்த கலாக்கதிரை நம்புகிற நம்பிக்கை என்று இஸ்லாத்தின் விரோதிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே கலாக்கதிரை சரியாக புரிந்து கொள்வது பல சந்தர்ப்பங்களில் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு அழகான வழிகாட்டும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.